Hi, welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில், அதாவது மார்ச் மாதம் என்னென்ன மரங்கள் பழ மரங்கள் காய்ச்சிட்ருக்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. எல்லா பழ மரங்களும் முக்கால்வாசி 90% வந்து பூக்கள் பூத்து காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. சில மரங்கள் வந்து சில பழ மரங்கள் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அது என்னென்னன்றதை பற்றி இப்போ பார்க்கலாம் வாங்க. எல்லா மரங்களும் சூப்பராக காய்ச்சிருக்கு. இப்போ பாருங்கள், முதல்ல நம்ம வந்து கொய்யா மரத்தை பற்றி பார்ப்போம். இந்த கொய்யா மரம் வந்து வச்சு 7-8 மாதம் ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், நல்ல காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்போவுமே வந்து நம்ம கொய்யா மரங்கள் தேர்வு செய்யும்போது எப்படின்னா, அர்கான் கிரண், ஜப்பான் கொய்யா இந்த மாதிரிலாம் தேர்வு செஞ்சு நம்ம மாடியில் வச்சிங்கன்னா சூப்பராக காய்கள் காய்க்கும். சீக்கிரமாகவே நம்ம ஹீல்டு எடுக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மரத்தில் வச்சு 7 மாதம்தான் ஆகுது. நிறைய பூக்கள் பூத்து இப்போ காய்களே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த குட்டி மரத்திலே வந்து ஒரு 20 25 காய்கள் கிட்டே இருக்குங்க. புதுசு புதுசாகவும் நல்ல காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. கொய்யா மரத்தை பற்றி ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் தான், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். கவாத் பண்ணுறது எப்படின்னா, இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்மில் வந்து பக்கத்தில் இலைகள் மட்டும் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீட்டாக இலைகள் மட்டும் இருந்துட்டு பக்கத்து பக்கத்து இலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீட்டாக போயிட்டே இருந்தால் அது வந்து காய்கள் காய்க்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த நுனியை வந்து கண்டிப்பாக கிள்ளி விடணுங்க. நுனியை கிள்ளி விட்டிங்கன்னா தான் அந்த ஸ்டெம்லேருந்து பக்க காய்கள் வந்து காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். அப்படியே விட்டிங்கன்னா நீட்டாக வளர்ந்து போகுமே தவிர அதில் வந்து காய்கள் கொடுக்கவே கொடுக்காது. இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கவாத்துன்றது என்னென்னா, கொய்யா மரங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம ரொம்ப டீப்பாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நுனியை கிள்ளி விட்டிங்கனாவே போதும், அந்த ஸ்டெம்லேருந்து பக்க கிளைகள் வந்து நிறைய பூக்கள் பூத்து காய்கள் கொடுக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்மளோட கமலா ஆரஞ்சு நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆகுதுங்க, இன்னும் பூக்கள் எடுக்கவில்லை. ஆனால் இப்போ எடுக்கும்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் கொஞ்ச நாளில் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு, நல்லா இருக்குது. பார்க்கும்போதே பச்சை பசேல்னு இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வெயில் அடித்தா கூட தண்ணி 2 வேளை நான் விட்டுட்டு இருக்கதால அப்படியே பசுமையாக இருக்குது. இந்த கமலா ஆரஞ்சு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ பூக்கள் பூக்கும்னு சொல்லிட்டு. அடுத்தது நமக்கு என்னென்னா, அடுத்தது பாருங்கள், இந்த கொய்யா. இந்த கொய்யா வந்து எல்லாம் பூத்து முடிச்சிருச்சு. மறுபடியும் இப்போ வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து தொழு உரம் வச்ச பிறகு மறுபடியும் மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த கொய்யாவும் நிறைய காய்கள் கொடுக்கும், பெரிய சைஸாக கொடுக்குங்க. ஸ்வீட்டும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் இந்த கொய்யா. இப்போ வந்து இது பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டு அந்த கொய்யாவில் காய்கள் காய்ச்சி முடித்த உடனே இதில் வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். ஸோ கொய்யா மரம் வந்து கொஞ்சம் நிறைய ஒரு 4-5 வச்சுட்டிங்கன்னா மாடி தோட்டத்தில் ரெகுலராக நமக்கு வந்து கொய்யா பழம் கிடைக்குங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது, பூச்சி தாக்கத்தில் எதுவுமே இல்லை. கொய்யா என்பது நம்ம நாட்டு ரகம்ன்றதால அது ரொம்ப ஈஸியாக வளரும். அடுத்தது இங்கே பாருங்கள், நம்மளோட waterapple சூப்பராக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்களும் பூத்திருக்கு, சில இடத்துல காய்களும் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு.
கொத்து கொத்தாக காய்க்கும் இந்த waterapple வந்து ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அட் the same time நமக்கு தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு பழம் இது. கரெக்டாக நமக்கு ஏப்ரல் மாதத்தில் நிறைய காய்கள் கொடுக்கும். இதை ரெண்டு பறித்து சாப்பிட்டீங்கன்னாவே நமக்கு தாகம் தணிஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமாக இது காய்க்கும். நிறைய வீட்டில் வந்து வேஸ்ட்டாக போகுது, நிறைய வந்து என்ன சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து பல டிஷ்கள் நம்ம பண்ணலாம். அது என்னென்ன பண்ண போகிறேன்றதை பற்றியும் நான் செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக காய்க்கும். நம்மளால் சாப்பிட்டு மாள முடியாது, அவ்வளோ அளவுக்கு இருக்கும். பூக்களும் ஒரு சைடு பூக்கள் எடுத்திருக்கு, ஒரு சைடு வந்து மொட்டுக்கள் வந்திருக்கு, ஒரு சைடு வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த waterapple நம்மளுக்கு தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆப்பிள்ங்க இது. இது ஈஸியாக வளரும் நம்ம மாடி தோட்டத்தில். இது நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு மரம் வச்சா போதும், நம்ம மாடி தோட்டத்தில் எக்கச்சக்கமான காய்கள் குடிக்கும். நிறைய வச்சிட்டிங்கன்னா நம்ம பறிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியாகவும் வளரும். நல்லா இப்போ தொழு உரம் போட்ட பிறகு அழகாக பூக்கள் இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்தில் எக்கச்சக்கமாக காய் கிடைக்கும். வருஷம் வருஷம் இது ஃபெயிலியரே ஆகாதுங்க, ரொம்ப சூப்பராக காய்கள் கொடுக்கும். அடுத்தது என்ன பார்க்க போகிறேன்னா, நம்மளோட சப்போட்டா ஆல் டைம் ஃபேவரெட்டு. இது வந்து நான் எப்போவுமே காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு செட் ஆஃப் காய்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பக்கத்திலே வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த காய்கள் நம்ம பறிச்ச உடனே அடுத்த செட் ஆஃப் காய்கள் வந்துருக்குங்க. சீசனில் எப்போவுமே இது வந்து ஒரு 100லேருந்து 150 காய்கிட்ட நான் அறுவடை பண்ணுவேன். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பவுமே நான் வந்து பெருசாகி பழுத்த பிறகு தான் அறுவடை பண்ணுவேங்க. ஆனால் நம்ம முன்னாடி அறுவடை பண்ணி கூட வச்சாலும் இது நல்லா பழுத்துரும், எந்த பிரச்சனையுமே கிடையாது. கொய்யா எல்லாமே வந்து நீங்கள் அறுவடை பண்ணி வச்சிட்ட பிறகு ஒரு 2-3 நாளே பழுத்து போயிடும். பாருங்கள், எக்கச்சக்கமான பூக்கள். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிற ஒரு வெரைட்டி தாங்க. கேட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும், மாடி தோட்டத்தில் வைக்கிற வெரைட்டி சப்போட்டா கேட்டிங்கன்னா முட்டை வெரைட்டியாக கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வளரும். இங்கே பாருங்கள், நிறைய பூக்கள் விட்டுருக்கு. இந்த காய்கள் பறிக்கும் போது அடுத்த செட் ஆஃப் காய்கள் ரெடி ஆகிடும். பூக்கள் பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து என்னுடைய ஃபேவரட். முதல் முதல்ல நான் மரம் வச்சது இந்த சப்போட்டா மரத்துலேருந்து ஆரம்பிச்சதுங்க. அதனால் இன்னும் காய்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது சப்போட்டா. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், நம்ம வந்து அடுத்தது வந்து முள் சீத்தா. இதுவும் வச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கிட்ட ஆகுதுங்க. ஆனால் பூக்கள் இந்த வருஷம்தான் பூக்கள் பூத்துது. ஆனால் எல்லா பூக்களுமே உதிர்ந்து போயிடுச்சு. எப்போவுமே வந்து ஒரு மரம் வந்து மாமரமோ எந்த மரமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பூக்கிற பூக்கள் உதிர்ந்து போயிடும், அதில் காய்கள் நமக்கு கிடைக்காது. அடுத்தது இது பாருங்கள், நம்மளோட அத்திப்பழம் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் நான் பழுத்த பிறகு தான் ஒன்று ஒன்றா பறித்து சாப்பிடுவேங்க. ஸோ மாடித்தோட்டத்துக்கு நம்ம வந்துட்டாலே இனிமேல் பழங்கள் நம்ம அறுவடைக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். அத்திப்பழமும் ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு. அடுத்தது முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளோட இது பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட்டு தாங்க. இதுவும் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கிட்ட ஆகுது, வரவே இல்லை, ஒரு பூக்கள் வரல. ஆனால் செடி மட்டும் வளர்ந்துருக்கு. அழகான ஒரு பூ இன்னைக்கு பூத்துதுங்க. காலையில் பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல் முதல்ல பூத்த ஃபேஷன் ஃப்ரூட்டோட ஃப்ளவர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சிகப்பு கலரை பார்க்கும்போதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. முதல் பூ இதுதான். இதோட பூக்கள் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி இலைகள் வந்து முதல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் வந்த பிறகு அது இலைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூடி, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலைகள் வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மூடி அது பூக்களாக மாறுதுங்க. மொட்டா மாதிரி இன்னைக்கு காலையில் அழகாக பூத்திருக்கு. கலரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து 2 வெரைட்டி ஆஃப் கலர், 2 கலரில் இருக்குங்க. ரெட்டு இருக்கும், நம்ம மாடித்தோட்டத்தில் வச்சுருக்க ரெட்டு இப்போது க்ரீன் கலரில் இருக்கும். ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட கிருஷ்ண கமலம் பூக்கள் மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக கொடி வளர்ந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது நம்மளுடைய லெமன். இதுவும் நமக்கு கோடை காலத்துக்கு தேவையான ஒரு ஃப்ரூட்டு தான். இதுவும் கரெக்டாக இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் பூக்கள் எடுத்து காய்கள் விற்க ஆரம்பிக்குங்க. நமக்கு தேவையானப்போ கரெக்டாக காய்க்கும். இது வந்து டேபிள் லைம் அப்படி நம்ம கேட்டிங்கன்னாவே மரம் ரொம்ப ஹைட்டாக வளராது, ரொம்ப கொஞ்சம் குட்டையாக தான் இருக்கும். ஆனால் நிறைய பழங்களை பறிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், வெஜிடபிள்ஸ்லாம் ஹேங்கிங் பாட்டில் வச்சேன், நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வந்திருக்கு. தக்காளி, வெண்டைக்காய் எல்லாமே சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கியமான விஷயம் நமது காவேரி வாழை. பாருங்கள், காவேரி வாழை இப்போ தான் குட்டி இலை வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த குட்டி இலை வந்தாலே கொலை தள்ளுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இப்போ கொலை தள்ள போகுது காவேரி வாழை. இதுவும் வந்து 6 மாதத்தில் வச்சு 6 மாதத்துல நமக்கு கொலை தள்ள ஆரம்பிச்சிடுங்க. ஆனால் இந்த தொட்டியில் வச்சுருக்கிறதால 8 மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் கொலை தள்ள போகுது. இந்த மாதிரி ஒரு குட்டி இலை அந்த ஷேடில் தெரியுது பாருங்கள், இலைக்கு பின்னாடி இருக்குது. அதுதான் நம்ம காவேரி வாழை இப்போ தான் கொலை தள்ள போகுது. சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வச்சது வந்திருக்கு. குட்டி குட்டியாக பக்க கிளைகளும் வந்திருக்கு. ஆனால் நிறைய கிளைகள் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது, 1 2 மட்டும் அலோவ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், அடுத்தது வந்து பிளாக்பெரி சூப்பராக இப்போ தான் வந்திருக்கு. இந்த பிளாக்பெரிக்கு ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. அப்பப்போ நம்ம இது ஒன்று உடச்சி விடணும். உடச்சி விட்டிங்கன்னா உடச்சி விட்ட இடத்துலேருந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், உடச்சி விட்டுருக்கேன், அங்கேருந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியமான டிப்ஸு இந்த பிளாக்பெரிக்கு. இந்த மாதிரி விட்டிங்கன்னா நிறைய பூக்கள் வந்து பழங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். எல்லா கிளைகளையும் நான் இது மாதிரி ஒடிச்சு விட்டு அப்படியே விட்டுட்டேன். சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். ஒடிச்ச இடத்துலேருந்து பூக்கள் பூத்து பழங்கள் சூப்பராக வரும். இதுவும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டு, புளிப்பும் இனிப்பும் கலந்த டேஸ்ட்டு. ஜூஸ் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். போன வருஷமும் நிறைய காய்ச்சது, இந்த வருஷமும் பூக்கள் நிறைய எடுத்துருக்கு பாருங்கள். ஒடிச்சு விட்டிங்கன்னா போதும். அதுதான் முக்கியமான டிப்ஸ். அடுத்தது வந்து நம்மளோட மாதுளம்பழம் இப்போ தான் காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 7-8 காய்கள் கிட்ட வந்திருக்குங்க. இந்த மாதுளம்பழத்தை பற்றி நான் ஒரு வீடியோ சூப்பராக போட்டிருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எப்படியெல்லாம் இதை பராமரிக்கிறதுன்றதை பற்றி. இந்த காய் பெருசாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தொழு உரம் கண்டிப்பாக போடணும். அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒரு தொழு உரம் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா காய்கள் பெருசாகிடும். அடுத்தது நம்மளோட மாங்காய் மரம் கிட்டத்தட்ட 6 மரம் கிட்ட மாடியில் வச்சுருக்கேங்க. எல்லாமே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு. இது வந்து ஆல் டைம் மேங்கோ 2 வச்சுருக்காங்க. அது வந்து அழகான பூக்களை பூத்துட்ருக்கு பாருங்கள். இது கண்டிப்பாக நிறைய காய்கள் கொடுக்கும். வருஷம் வருஷம் நான் வந்து காய்களை பறிச்சிருக்கேன். இதில் போன வருஷம் வந்து என்னென்னா இது பாருங்கள், சீத்தாப்பழம் பூக்கள் நிறைய எடுத்திருக்கு. பூக்கள் எல்லாமே பழமாகாது, சில இது வந்து பழமாகும். இது வந்து விதைகள் போட்டு வளர்ந்தது தான். செடிகள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, விதைகள் போட்டாலே சூப்பராக வளரும். இந்த மேங்கோ பாருங்கள், இந்த மாம்பழத்திலிருந்து போன வருஷம் 25 காய்கிட்ட நான் பறிச்சேங்க. அவ்வளோ காய்கள் காய்ச்சது. ரொம்ப சுவையான ஒரு காய். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், அடுத்தது நம்ம மூக்குத்தி அவரை ஒரு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. புதுசாக ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வச்சுருக்குங்க. நிறைய பூக்கள் பூத்துருக்கு, மொட்டுக்கள் ஆயிருக்கு. ஃபஸ்ட் டைம் மூக்குத்தி அவரை வச்சும் அதுவும் நல்லா காய் கொடுக்க ஆரம்பிச்சது. அடுத்தது நம்மளோட செரி, ஆனால் சீசன் கிடையாது, இருந்தாலும் எப்போயாவது ஒரு பழம் இந்த மாதிரி பழுக்கும், நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மழை காலத்தில் வரும்போது இந்த செரியோட டேஸ்ட் மாறிடும், ஸ்வீட்டாக இருக்குங்க. அப்போ வந்து ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு மாதுளம் செடி வச்சுருக்கோம், ரொம்ப நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், இதுவும் கொய்யா தான். இது வந்து இந்த கொய்யாவும் இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. நாம் என்ன பண்ணணும், கவாத் பண்ணி விடணும். அந்த நுனியை கவாத் பண்ணி இந்த மாதிரி நுனியை மட்டும் கிள்ளி விட்டிங்கன்னா போதும், பக்க கிளைகள் வந்து பூத்து காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியமான டிப்ஸ் இந்த கொய்யா மரங்களுக்கு. இதுவும் நம்ம இன்னும் ஒரு பூக்கள் கூட பூக்கலை. இப்போ நான் அதை தான் கிள்ளி விட்டுட்ருக்கேன். இது வந்து ஒரு 10 நாள் கழித்து பக்க கிளைகள் வந்தது எப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டும் போது சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொய்யாவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், நிறைய காய்கள் கொடுக்கும் கொய்யா, நம்ம நாட்டு கொய்யான்றதால. அடுத்தது இங்கே பாருங்கள், நோனி. இது எப்போவுமே சூப்பராக காய்க்கும், நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த வாட்டியும் நோனி வந்து ஃபெயிலியரே கிடையாது, ரொம்ப நிறைய காய்ச்சிருக்கு. ஆனால் இந்த ஸ்மெல் வந்து பயங்கர மோசமாக இருக்குது. அதனால் ஒரு காயை கட் பண்ணி ஜூஸ் போட்டால் கூட குடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அது எப்படி செய்கிறதுன்னு எனக்கு தெரில. ஆனால் அது பாட்டி காய்ச்சிக்கிட்டே இருக்குது, நிறைய காய்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது நோனி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.